Praise the Lord. இன்றைய வேத தியானம் 1 கொரிந்தியர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படி எனில் அவர்களோடு கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே. வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், கன்மலை இயேசு கிறிஸ்துவே என்று சொல்லி. அந்த கன்மலையிலிருந்து கிடைக்கிற ரெண்டு காரியங்களை நேற்று தினத்தில் நாம் தியானித்தோம். முதலாவது நாளில் கன்மலையிலிருந்து நமக்கு ரட்சிப்பு கிடைத்தது என்று தியானித்தோம். நேற்றைய தினத்தில் கன்மலையிலிருந்து நமக்கு தண்ணீர் கிடைக்கிறது என்று சொல்லி தியானித்தோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே நிமித்தமாய் கூட கன்மலையிலிருந்து கர்த்தர் தண்ணீர் கொடுத்தார் என்று சொல்லி, இந்த நாட்களிலுமாய் கூட கன்மலையிலிருந்து நமக்கு கிடைக்கிற மூன்றாவது ஒரு காரியம் என்ன என்று சொல்லி நாம் தியானிப்போம் என்று சொன்னால், யோபின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படியா சொல்கிறது, என் பாதங்களை நான் நெய்யினால் கழுவினேன், கன்மலையிலிருந்து எனக்காக எண்ணெய் நதி போல ஓடி வந்தது. அந்த செல்வ நாட்களின் சீர் இப்போ இருந்தால் நலமாயிருக்கும். யோபு சொல்றாரு, நான் நெய்யினால் கழுவினேன் பாதங்களை, கன்மலையிலிருந்து எனக்கு எண்ணெய் கிடைச்சுதான், எனக்காக எண்ணெய் நதி போல ஓடி வந்தது. மூன்றாவது கன்மலையிலிருந்து நமக்கு கிடைக்கிற ஒரு காரியம் என்னென்று சொன்னால் எண்ணெய் கிடைக்குமா. எண்ணெய் எதை குறிக்கிறது என்றால் அபிஷேகத்தை குறிக்கிறது. அந்த எண்ணெய் எதற்காக நமக்கு பயன்படுகிறது அப்படி என்று சொன்னால், சங்கீதக்காரர் தாவீது சொல்றாரு, 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், என் சத்துருக்கள் முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறேன். எண்ணெயால் அபிஷேகம் பண்ணும்போது வேதம் சொல்கிறது, நமக்கு முன்பாக இருக்கிற எல்லா சத்துருக்களையும் கர்த்தர் மாற்றி விடுகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பிரசங்கியில் நாம் வாசிக்கப்படும் போது 9ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியா சொல்கிறது, உன் வஸ்திரங்கள் எப்பொழுதும் வெள்ளையாயும் உன் தலைக்கு எண்ணெய் குறையாதாயும் இருப்பதாக. வேதம் சொல்கிறது, நம்முடைய வஸ்திரம் எப்பொழுதும் வெள்ளையா இருக்கணும். நமக்காக கர்த்தர் கொடுத்த அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை நம்ம பரிசுத்தத்தோடு நம்ம வைத்துக்கொள்ளணும். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்கிறது, உன் தலைக்கு எண்ணெய் குறையாததையும் இருக்கணும். எப்பொழுதும் நம்ம அபிஷேகம் ஒரு நாளும் குறைந்து போகக்கூடாது. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பாதத்தில் உட்கார்ந்து அந்த அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறவராக இருக்கணும். வேதம் சொல்கிறது, ஆரோனுடைய சிரசின் மேலே கர்த்தருடைய அபிஷேகம் எண்ணெயாய் ஊற்றப்பட்டது. இந்த நாட்களில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்குமாய் கூட கன்மலையிலிருந்து மூன்றாவது நமக்கு கிடைக்கிற ஒரு காரியம் எண்ணெய் கிடைக்கும். அந்த அபிஷேகம் என்ற எண்ணெயை கர்த்தருடைய கன்மலை இடத்துல நம்ம கடந்து வரப்படும் போது கர்த்தர் நமக்கும் கொடுக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை நம்மை நடத்துவாராக. ஆமென்.